நாம கனா கண்டோம், இந்தியாவிலேயே நம்பர் ஒன் கம்பெனியை நாம ஆகி காட்டணுங்கிற கனவு.
நாம கண்ட கனவு இப்ப நிஜமாயிருச்சா? போ, இதோட போதுமா? தைரியமா இன்னொரு கனவு காணுவோமா? இந்த உலகத்திலே நம்பர் ஒன் கம்பெனி ஆவோமா? உலகத்துக்கே கேட்கிற மாதிரி சொல்லுவோம், நாம வந்துட்டு இருக்கோம்னு.
நிறுத்தவே முடியாது. உயிரை கொடுத்தால் கம்பெனி நடத்துவோங்க. இத்தனை மக்கள் உண்மையா இருக்கும் போது, இத்தனை மக்கள் நேசிக்கும் பொழுது, அந்த மக்களுக்கு உண்மையா கம்பெனி இருக்கணுமா வேண்டாமா? இப்ப சொல்றேன், ஏற்கனவே கம்பெனி உண்மையா தான் இருக்குது, இருக்கும். இருந்தாலும் இந்த நிகழ்வை பார்த்ததுக்கு பின்னால் என்னுள் வந்த எழுச்சி என்ன அப்படின்னா, எத்தனை தடை வந்தாலும் உயிரை கொடுத்தாவது மைவித்திரை காப்பாற்றுவோம், மைவித்திரை நடக்கும், நம்பிக்கை செய்விடுங்கள். மைவித்திரையில யார் வந்தாலும் அவங்க வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த உறுதியை தைரிய மக்கள் சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சி மூலியமா இன்னைக்கு சமுதாயத்துக்கு மிகப்பெரிய